வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று காது குத்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருந்தேன். அங்கே எடுத்த வீடியோ. வீட்டிலே ரெடி பண்ண பலகாரங்கள் எல்லாமே இருந்தது. இதில் செகப்பரிசியில் வெல்லம் போட்டு அது பாகு காய்ச்சி அதை எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாமே வீட்டில் முறுக்கு, எள்ளடை, அதிரசம், உருளை உருண்டை, ரவை உருண்டை, சோமாசு எல்லாமே செஞ்சுருந்தாங்க. அப்புறம் கடையில் வாங்கின ஸ்வீட்டு, பழம் வகைகள் எல்லாமே இருந்தது. காரம் வகை, பழ வகைகள், மாப்பழம், வாழை எல்லாம் முக்கனியும் வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக அது பேக்கிங் வேறு சூப்பராக பண்ணிகிட்ருந்தாங்க. பார்க்குறதுக்கே அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த தட்டு வரிசையெல்லாம் வச்சு குழந்தைக்கு கொடுத்தாங்க. ட்ரெஸ்ஸு, நகை எல்லாம் வச்சு கொடுத்துட்டோடனே அது குழந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து அப்புறம் தாய் மாமா மடியில் உட்கார வச்சு அதுக்கு காது குத்துனாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்த அழுதுன்றதுனால அதுக்கு வாழைப்பழத்தை கொடுத்து காது குத்து வச்சு குத்துனாங்க. அது காது குத்து முடிச்சிட்டோடனே chicken biryani, chicken sixty five, பாயாசம், ஜாங்கிரி, வாழைப்பழம் எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டு சூப்பராக இருந்தது எல்லாமே. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. காது குத்துறாங்க பாருங்க.